ஹாய் மக்களே, இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வாழைக்காய் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டுங்க. இந்த மாதிரி லேசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாழைக்காயை லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வாழைக்காய் போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மஞ்சள் பொடி போட்டுட்டு உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். ரெண்டு நிமிஷம் மட்டும் வெந்தால் போதுங்க. பாருங்கள், வாழைக்காய் இந்த அளவுக்கு வெந்துடுச்சுங்க. இதுக்கு மேலே வேக வச்சா குழஞ்சி போயிருங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடித்து விட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். வாழைக்காய் வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. மிளகு, ஜீரகம், சோம்பு, காஞ்ச மிளகா ரெண்டு எடுத்துருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாங்க. இப்போ மசாலா எல்லா காயிலையும் தடவி விட்டுக்கலாங்க. இப்போ மசாலாவெல்லாம் தடவி விட்டாச்சுங்க. கொஞ்ச நேரம் ஊறட்டுங்க, அப்புறம் வறுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் நல்லா ஊறிடுச்சுங்க. மசாலாவெல்லாம் வறுத்துக்கலாம். சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, வாழைக்காயில் போட்டு எடுத்துக்கலாம். இது ஏற்கனவே நம்ம வேக வச்சதுனால சீக்கிரமாக பொரிஞ்சு பொரிஞ்சு வந்துடுங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
எண்ணெயில் கொஞ்சம் வடித்து விட்டு எடுத்துக்கலாங்க. இது தயிர் சாதம், மோர் சாதத்துக்கெலாம் நல்லா இருக்குங்க. பாருங்கள், வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நீங்கள் மீன் மசாலா கலந்துட்டு வெஜ்ஜு மீனாகவும் வறுத்துக்கலாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.